என்னம்மா கத்திட்டே இருக்கிற?
ஏன் பாப்பா?
ஆ?
என்ன ஸ்ரீ நாச்சியம்மன் கார்மெண்ட்ஸ்னு போட்டிருக்குது. துணி இத்தனை துணி எடுத்திருக்கிறீங்க 1000 ரூபாய்க்கு. என்ன ஏதோ ஒரு பக்கம் போனா எங்க போனாலும் 1000 1000 ரூபாய்க்கு துணி எட்டு எட்டு வந்து எதுக்கு வீட்டை நப்பி வைக்கிற?
கார்மெண்ட்ஸ் பனியன் கிளாத்து.
உனக்கு வேற வேலையே இல்லையா? ரெண்டு ரேக்கு ரெண்டு பீரோ அத்தனையும் பத்தாத இன்னும் ஊடு முழக்க தூக்கெல்லாம் பேரு தோரணமா தொங்க விட்டுட்டு இத்தனை துணி எதுக்கு எட்டு வர?
அப்புறம் என்ன பண்ணுறது, குழந்தைங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்தால் அப்புறம் புதுசாக இப்போ ஞாயிற்றுக்கிழமை கோவிலுக்கு ஒன்று போட்டு போகணுமா? அது கூட வீட்டில் இருக்கிறதே போட்டுக்கலாம். ஆடி நோம்பி வருதுல்ல, அதுக்கு.
ஆடி நோம்பிக்கு இன்னும் ஆடியே விறக்கல, ஆஃபரே போடல, இப்ப எதுக்கு எடுத்துட்டு இருக்கிற?
பனியன் கிளாத் எடுத்துகிட்டு வந்திருக்குது. நான் எங்கே எடுத்தேன்?
ஏன் பாப்பா நீ வேணும்னு துணி எடுக்கிறது உனி மேல விடு. எங்க போனாலும் 1000 1000 ரூபாய்க்கு. அன்னைக்கு கொழப்பலூர்ல எட்டு வந்த பொழுதுன்னைக்கு இதே பொழப்பா தெரிய பண்ணிட்டு இருக்கிற. உனக்கு இதே நல்லா இருக்குதா?
எப்போ சுகாஸ் பிறந்த நாளுக்கு போனது? ஏன் சுகாஸ் சித்திரையில் போனேன், வைகாசி ஆணியில் போய் படுத்துட்டேன்.
ஊரே பூரா நம்பி கிடக்குது துணியாவே.
எடுத்தாலுமே போட்ட துணியும் போடுற மாதிரி இருக்குது. குழந்தைங்களுக்கு எங்கே புதுசாக போடுற மாதிரி இருக்குது.
உருப்படியே ஒரு நல்ல பொருளை வாங்கு. எதுக்கு துணி? ஒரு நோம்பி நொடினா ஒரு குழந்தைகளுக்கு பிறந்த நாள்னு எடு. மற்ற போது சும்மா கண்ட பக்கம் போற பக்கமெல்லாம் துணி வாங்குறது விடு.
இரு, வருஷம் வருஷம் ஆடி நோம்பிக்கு போனேன்னா ஆடி நோம்பிக்கும் எடுத்துக்கோ, தீபாவளிக்கும் எடுப்போம். ஏன்னா அதே கலெக்ஷன் தான் தீபாவளிக்கும் காட்டுவாங்க.
அப்புறம் இடையிலையும் போய் கொள்ளைய எடுக்கிறியே.
இரு, கொள்ளையடிக்க நடப்பா. இரு, எடுத்தேன்னா கிராண்டாக எடுப்பேன். 1000 ரூபா 800 ரூவா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் எடுத்திருப்பேன். ஆனால் இந்த வருஷம் இரு, இந்த வருஷம் வந்து கொள்ளையெடுக்கிறேன்னு சொன்னியா?
கொள்ளைய எடுக்கிறியேன்னு கொள்ளைய மறுபடியும் இடையிலையும் போய் கொள்ளைய எடுத்துட்டு எடுத்துட்டு வாரியேன்னு.
ஆஹா, தேவைன்னா இப்போ வருஷம் வருஷம் ஆடி நோம்பிக்கு 800 700 மட்டும் கிராண்டாக எடுப்போமா? இந்த வருஷம் வந்து அப்படி எடுக்கக்கூடாது, காசை மிச்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி 3 பேர்த்துக்கும் சேர்ந்து 1000 ரூபாய்க்கு எடுத்துருக்குது அவங்க அப்பா. நான் எனக்கு இல்லை.
இதை வேற இந்த லட்சணத்துல கொண்டாந்து காமிச்சிட்டு இருக்கிற இத்தனைய.
பாரு, எடுத்து என்னென்னு காட்டு மக்களுக்கு.
என்ன பூரா டீ ஷர்ட்டா கிடக்குது.
அது பெரியவருக்கு, பெருந்தலைவர் காமராசருக்கு வந்து ஒயிட்டுமே காக்கியுமே.
உழப்பே இல்லை உங்களுக்கெல்லாம்.
அதை மக்களுக்கு காட்டுன்னு சொன்னால் இன்னும் இப்படி தூக்கி வீசினீன்னா அவங்களுக்கு அப்படி தெரியும்.
ரெண்டு பேருமே சரி சரி எடுத்துட்டு தெரியறீங்க. எனத்துக்குத்தான் இப்படி எடுக்கிறீங்கன்னு எனக்கே புரியல.
ஏமா காக்கி சட்டை டிரைவிங் பண்ணுறதுக்கு எடுக்கிறதுக்கு அதுக்கு பதிலாக காக்கி பனியன் எடுத்துருக்குது. அப்புறம் ஒயிட் பனியன் ஒன்று, அவ்வளோதான்.
காக்கி பண்ணினாச்சா?
ஆ, ஒயிட்டு மிலாஞ்ச் கலராக இருக்குது.
இது என்னது?
மிலாஞ்ச்
நீலாஞ்சா விளாஞ்சா சாமி.
ரெண்டே ரெண்டு தான் எடுத்துருக்குது. அப்புறம் இது வந்து குழந்தைங்களுக்கு பாரு, மக்களுக்கு காட்டு. பொறுமை பொறுமை அவசியம்.
இது ஆறாவது.
முன்னாடி திருப்பு.
இதெல்லாம் என்ன டிசைனா இந்த பனியில 1000 பனியில் கிடக்குது நம்ம வீட்டுல.
இந்த பனியனுமே அந்த செட்டாக ஒரு பேண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டும் சேர்ந்து 180. ஆனால் குவாலிட்டியான கிளாத் பார்த்துக்கோ.
அதான்
இது 60 ரூபா தான் இந்த பேண்ட்டு.
60 ரூபா தான் ஈஸியா.
ஆமாம் ஆமாம், ஒரு குவாலிட்டியாக இருக்குது. குவாலிட்டி பாரு நீங்கள்.
இது ஆளான,
இதெல்லாம் 50.
இந்த மாதிரி வணிலத்தை ஊர் பட்டது ஒரு மோழியே 5-6 மோழி ஆக மாட்டேங்குதல்ல.
இது ஆறான பிங்க்.
இது ஆராதனைக்கு எப்படி இருக்குது? சரி,
இந்த மூணுமே.
நல்லா ரப்பியூஸ் எத்தனை போடுதுங்களா? சீக்கிரம் பெருசாகிற குழந்தைங்க போய்
எப்படியும் வீடியோவில் கலர் கலராக போடலாம்ல பாவம்.
இது ஆறானக்கு ஆறான.
ரெண்டும் ஒரே மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன்.
அது லைட் ப்ளூ, இது அச்சு ப்ளூ.
லைட்டு இது ஆச்சு. கிளாத் நல்லா இருக்குது, ஒரு நைஸ் கிளாத் அது. அழுக்குங்க.
நைஸ் கிளாத்து நைஸ் கிளாத்துன்னு
இது
இது
எங்கே போனாலும்
எனக்கு,
சுகாஸ்க்கு,
எதையும் மூடுறதில்ல நீ.
இது என்ன,
சுகாஸ்க்கு சூப்பராக இருக்குதுல்ல டிஷர்ட்டு.
இது என்ன போர்வையாட்டம் இருக்குது.
உனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியறதில்லம்மா. குவாலிட்டி பாரு கிளாத்து. சும்மா எடுத்து பார்த்துட்டு இருக்கிற எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு.
இது நம்ம கெட்டியாக இருக்குது போர்வையாட்டம்.
இது 100 ஒன்று.
இது எனக்கு ப்ளூ.
ஒர்த்தான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுவும் எனக்கு, இது எனக்கு.
ஆனால் எல்லாமே குவாலிட்டி. திருப்பு.
எப்படி பட்டாம்பூச்சி.
ஆ,
என்ன முன்னால் ஒரு பொம்மையை போட்டு விட்டுறாங்க, அவ்வளோதான்.
அப்புறம் என்னத்தை போடணுங்க நீ?
இது ஆறாவனாக்கா எனக்கா?
ஆராதனாக்கு.
எனக்கு
ஆ,
பட்டாசு நோம்பி வந்தால் உனக்கு காசை கறியாக்குவீங்க 5-6 ஆயிரத்துக்கு வாங்கி.
அது பேண்ட்டு ஆராதனாக்கு.
பட்டாசு நம்பியா. அவ்வளவுதான்.
இது எல்லாம் சேர்ந்து 1000 ரூபா.
எல்லாமே சேர்ந்து.
ஆமாம், எத்தனை இருக்குதுன்னு ஒரு செட்டு. இது என்ன அப்படின்னு உனக்கு சும்மாவே கொடுத்துருவாங்களா வாரி வாரி.
உங்களாட்ட பொழப்பு கட்டவைகள் நான் உலகத்தில் எங்கேயும் பார்க்கல.
அந்த டிஷர்ட்டெல்லாம் 150 ரூபா, 150 ரூபா.
போனால் வீட்டுக்கு தேவையானது இல்லைன்னா சேமிச்சு எதிர்காலத்துக்கு ஃபியூச்சருக்கு என்ன வேணுமோ அதைத்தான் பண்ணுறாங்க.
சரி, இப்போ ஆடி நோம்பிக்கு என்ன பண்ணுவேன்? புது ட்ரெஸ் தான் போடணும் ஆடி நோம்பிக்கு.
சும்மா இந்த துணி வாரம் பூரா இதே மாதிரி எடுத்து பீராவிலிருந்து வெளியே எடுத்து போட்டோம்னு வைங்க, ஊட பிடிக்காதுங்க.
ஓ அப்படியா? அப்புறம் எப்படி
இது என்ன வம்பா இருக்குது? பிறந்த நாளுக்கு புதுசு தான் எடுத்தாகணும், ஆடி நோம்பிக்கு புதுசு தான் எடுக்கணும், தீபாவளிக்கு புதுசு தான் எடுத்தாகணும்.
அம்மா
எல்லாரும் புதுசு போடுறாங்க, இவங்க மட்டும் எப்படி பழசு போடுவாங்களா?
பீரோவிலே பார்த்தீங்களா?
புத்தாண்டுக்கு எப்பயுமே புதுசு போட்டு பழகியாச்சு. அதை நான் ஏன் கவுனை எடுத்து ஊர்பட்ட ரேட் கொடுத்து ஒரு துணி 800 ரூபா ஓட்டு எடுக்கிறதுக்கு இவ்வளோ துணி 1000 ரூபாய்க்கு 3 பேர்த்துக்கு எடுத்துருக்குது.
புத்தாண்டு
3-4 வருஷத்துக்கு போடலாம். நீ இதைவே அப்படின்னா மக்களுக்கு
4 வருஷம்ங்கிற வாயில மட்டும்தான். இன்னும் 4 வருஷத்துக்குள்ள 40 வருஷம் எடுப்பேன்.
ஏமா நீ இவங்களவே கேட்கலாமா? வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு போட்ட ட்ரெஸ்ஸே தான் போட்டிருப்பேன். நீங்களே பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் அவ்வளோ சீக்கிரம் கீழே போட மாட்டேன். புதுசு புதுசாலாம் போட மாட்டேன். அது கிழிஞ்சு இத்து போச்சுன்னா தான் கீழே வீசுவேனே தவிர அது வரைக்கும் போட்டே தான் இருப்பேன். அப்படியே சின்னதாகிடுச்சுனாலும் யாராவது உபயோகமாக தான் கொடுப்பேன். வேஸ்ட்டெல்லாம் பண்ணதே இல்லை.
அதுவுமே சின்ன குழந்தையா இருக்கையிலைங்க அளவில்லாத துணி அந்த மொசு மொசுன்னு மொசக்குட்டி துணியாட்டம் எடுத்துட்டு வந்துங்க நண்பர்களே. ஒரு பெரிய கட்டப்பை வழியா ஒருத்தருக்கு பக்கத்துல கொடுத்து அந்த பொம்பளை போடாத கொண்டு போய் பள்ளத்துல எரிஞ்சு கிடக்குது. புதுசு புதுசா அப்படி ஒரு சும்மா காய போட்டால் இங்கிருந்து அந்த கம்பி வேலையை 2 வருஷம் போடணுங்க. அத்தானா துணிங்க குழந்தைங்க மட்டுங்க. சும்மா நூல் கிளாத்து அழகழகா பொம்மை போட்டதுங்க. அளவில்லாத துணிங்க. அதெல்லாம் ஒன்று கூட போடவே இல்லை.
ஆராதனா ஆராதனா, அது என்ன அப்படி வச்சுக்கிறீங்க?
புதுசு மாறாத இருந்தது.
வா
அது பக்கத்து வீட்டு பொம்பளைக்கு சரி போட்டுன்னு கொடுத்தோம்னா அது என்ன பண்ணி இருக்குது, சரின்னு வாங்கிட்டு போய்ங்க.
இங்க வா.
கட்டப்பையில் போட்டு எல்லாம் கொண்டு கீழே போட்டிருக்குதுங்க.
அதெல்லாம் வேற கதை, அது வேற கதை. கீழே போட்டோன்னா அது அவங்க பெரியம்மா வந்து கொஞ்சம் அது ஒரு மாதிரி அதை எடுத்துகிட்டு போய் பார்த்து அதை எடுத்துகிட்டு போய் போட்டிருக்குது. அந்த கதையெல்லாம் விடு.
எனக்கு நானும் ஆடு மேய்க்க போயிட்டு என்னடா நம்ம பேத்தி துணியா ஆராதனா கொஞ்சம் குழந்தையா இருக்கையில இத்தானே கவனம் எடுத்தது இப்படி கிடக்குதேன்னு எனக்கு அங்கலாப்புங்க.
இல்லாதவங்க கேட்டால் கொடுத்துருவேன். அப்புறம் இல்லைன்னா மீதி ஒவ்வொரு டைமெல்லாம் தலகாணி தைச்சிருவேன்.
நான் நல்லாங்க நண்பர்களே இது மாதிரி புது புது சீலையாங்க சோசியம் பார்க்க வர அது வர இது வரன்னு கொடுத்தது அளவே இல்லைங்க. கேட்டாங்கன்னா ஏன்னா கொஞ்சம் சுருங்கியா கிழிஞ்சா கொடுக்கக்கூடாது, நல்லா புதுசாக தான் கொடுக்கணும்.
ம்
புதுசு புதுசாகவும் ஒன்று எடுத்து கொடுத்துறதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆடி நோம்பிக்கெல்லாம் நீ ட்ரெஸ் எடுக்க மாட்ட, இதுதான் இதவே போட்டுக்க வேண்டியதா. அது இப்போதைக்கு சும்மா இருக்கும் போதெல்லாம் இந்த புது ட்ரெஸ்ஸை நான் எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஏதாவது நோம்பிக்கு போட்டுட்டு அப்புறம்தான் அதை சும்மா யூஸ் பண்ணுவேன்.
அது ஒருத்தர் நம்ம ஊருக்குள்ளேயே ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க, இருக்கிறவங்க கூட அப்படி கொடுக்க மாட்டாங்க,
அந்த மாதிரி தான் நான்.
அண்ணாக்கு
பண்ணது வார் புதுசாக கொடுத்துருக்குது அப்படின்னு எங்கள்
அண்ணாக்கா
உனக்கு
ஊருக்குள்ளேயும் ஒருத்தர் சொன்னாங்க.
உனக்கு
ஏன்னா நான் அப்படித்தான் ஏன்னா கொடுக்கறதா கொடுக்கறது நல்லதாக கொடுக்கணும்.
ஏங்க ஏங்க
அது கிழிஞ்சு 4 நாளைக்கு மட்டும் கொண்டு கட்டிட்டு அது எக்கட வீசுறக்கா, அது நம்மளா கிட்ட வீசல.
வச்சு காட்டு, உனக்கு வச்சு காட்டு.
அது எனக்கு
ஆராதனாக்கு அது சாண்டில் கலர், அது எப்படி தெரியுது லைட் வெளிச்சத்துக்கு.
சரி அங்கே கம்பியில் கிம்பியில் குத்தி இருக்கட வாங்க, இந்தல வாங்கலாம், அழகாத்தான் இருக்குது கொண்டா சொல்கிறேன்.
அந்த பூவுக்கு டார்க் கலர் கொடுத்துருக்காங்களா?
மூணு பேர்த்துக்கு எடுத்துருக்குது. எல்லாம் சேர்ந்து 1000 ரூபா. இதுக்கு கூட
காசே நம்ம கஷ்ட காலத்தில் உட்காந்துருக்குறோங்க நாங்கள்.
உங்களுக்கு இருக்குதா புதுசு?
எல்லாம் குவாலிட்டியாக தான் இருக்குது கிளாத்து.
இல்ல.
பார்த்தீங்கன்னா இங்கே பூரா வரிஞ்சு பில்லை பாருங்க,
இதுக்கு நீ இன்ன வரைக்கும் கத்திட்டு இருந்தியா
வரி வரின்னு வரிஞ்சு கிடக்குதுங்க பில்லு.
மாதிரி. இதில் வேற இன்னும் எனக்கு எடுக்கல, உனக்கு எடுக்கல,
எனக்கு எடுக்கவே வேண்டாம் என்னைக்குமே.
பெரியமாலும் எடுக்கவே வேண்டாம்னு நினை பேசுது.
வீட்டில் இருக்கிறத போட்டு கிழிச்சு பூரா தீர்த்து கட்டி போட்டு அப்புறம் நான் எடுத்துக்கிறேன்.
அப்புறம் எப்படி நோம்பிக்கு புதுசு போடுவ?
அது நோம்பிக்கு நான் எப்படியும் சாமி மட்டும் கும்பிட்டுனா போதும்.
பெரியமாலும் வேண்டான்ருச்சு, எனக்கு எடுக்கவே எடுக்காது.
புதுசாட்டையே இருக்கிறத அப்படியே கட்டிட்டு புதுசாக கட்டிக்க வேண்டியது.
நானும் எடுக்கக்கூடாதுன்னு தான் இருக்கிறேன் இந்த நோம்பிக்கு.
ஏன்னா மகாவிஷ்ணு குடி இருக்குது, புது துணியில் மகாவிஷ்ணு குடி இருக்குது.
எனக்கு எடுக்க மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு எடுத்த
தீபாவளிக்குங்க, தைப்பொங்கலுக்குங்க, அப்புறம் ஆடி ஆடி நோம்பி, ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்காச்சா, அப்புறம் தமிழ் புத்தாண்டு.
காலை நீட்டாக தான் ஆராதனா.
இந்த நாளுக்கு தவிர்க்க முடியாதுங்க, புதுசாக தான் போட்டாகணும்.
அப்புறம் இதே வாய் தான் எடுக்க வேணாங்குது, பார்த்துக்குங்க.
என்ன இதேவா எடுக்க வேண்டாங்குது?
ட்ரெஸ்ஸும் எடுக்க வேணாங்கிற, அப்புறம் புதுசாக தான் போட்டாங்க.
நாலு தான் எடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். நீ 40 எடுத்துட்டு வர வருஷத்துக்கு 40 பத்துறது இல்ல.
அப்புறம் பிறந்த நாளுக்கு, பிறந்த நாள்.
Happy birthday to you.
நான் ஒரு நாங்க நாங்க ரெண்டாங்கட்ட முன்னாங்க ஒன்று நன்னாங்க 16 120 துணி எடுக்கிறேன் 4 விசம் போய்.
120.
அட பாவி.
என்னென்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் எடுத்தது கரெக்டா இல்லை தப்பான்னு சொல்லுங்க. நிறைய பேர் வருவாங்க, அம்மா சொல்றது கரெக்டு.
ஒரு சாமி கோயில் மிஸ் பண்ணிட்டேனுங்க நண்பர்களே.
அம்மா சொல்லாங்க தப்பு தப்பு.
இன்னைக்கு கும்பாபிஷேகம் 6 to 7. இங்கே மொடச்சூர்ல வந்து பழங்காலத்து ஈஸ்வரங்க சோமேஸ்வர சுவாமிகளும் சௌந்தரநாயகி தாயாரும் அத்தானா கூட்டம்.
அந்த நடந்து முடிஞ்ச கதை இங்க எதுக்கு சொல்லிட்டு இருக்கிற?
எனக்கே கருக்குன்னு ஆகி போச்சு. அடாடாடாடா, 4 மணிக்கு மேலே தான் போய் கும்பிட்றக்கு ஒரு வாய்ப்புங்க. அதுவும் கிடைக்கலைங்க. மீட்டிங் போயிட்டு 4 மணிக்கு இப்போ வீடு வந்து சேர்ந்துக்கிறேங்க.
யாரெல்லாம் அந்த கும்பாபிஷேகத்துக்கு போனேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க நண்பர்களே.
வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்குது, என்னால் அப்லோட் பண்ண முடியாது. ஓகே பாய்.
1008 தீர்த்தம், 1008 தீர்த்தம் கொண்டு வந்து ஊற்றி கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறாங்க.
அப்படியா?
போயிருந்தா நல்லது, போக முடியல.
ரொம்ப நல்லது. சோமேஸ்வரர் பகவானை கும்பிட்றதுக்கு நம்மளுக்கு கொடுத்து வைக்கல ஈஸ்வரா. சரி, இடையில போய் கும்பிட்டுக்கலாம். ஒரு நல்லெண்ணெய் வாங்கிட்டு போய் தீர்த்து கொடுத்துட்டு. சரிங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. செம்ம டயர்டுங்க, பேச கூட முடியலைங்க. துணி பார்த்தங்காட்டி வயிற்றுச்சலாக வந்துருச்சுங்க.
ம் ம்.